நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார், தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ரொம்ப பரபரப்பான சூழல்கள்லாம் போய்க்கிருக்கு. இன்றைய தினத்துல விடுதலை சிறுத்தை கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வந்து பேசியிருக்காங்க. எல்லாரும் தெரிஞ்ச விஷயம், தமிழ்நாடே உத்து பார்த்துக்க இருக்குது. மொத்தம் ஒரு ஏழு தொகுதியை வந்து பட்டியல் போட்டு காட்டிருக்காரு. இந்த பாருங்க, இந்த ஏழு தொகுதியில வந்து எங்களுக்கு வந்து நாலு தொகுதியை கொடுங்க, மூணு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி கொடுங்க, நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு. thirumavalavan அவர்கள் ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு. ஸோ இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? vck வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து இதுவரைக்கும் ஐந்து தொகுதி கேட்பாரு, அதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் இந்த முறை ஏழு தொகுதி கேட்டிருக்காரு.
ம்
ஏழு தொகுதின்னு தான் பட்டியலிட்டிருக்காரு.
ம் ஏழு தொகுதி பட் பட் ஆ ஆ ஆ
அந்த ஏழில் வந்து பார்த்தோம்னா நாலாவது கொடுங்க அப்படின்னு ஒரு டிமாண்ட் பண்ணியிருக்காரு.
ம் ம்
நியாயமான கோரிக்கை இது, வந்து செய்ய வேண்டிய கோரிக்கை திமுக வந்து. ஆனால் இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம் ம்
அந்த ஒரு அண்மையில் வந்து பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில் ஒரு தம்பி பதிவு போட்டிருந்தாப்புல, எங்கிட்ட நாலு சீட்டு கொடுங்க, அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து நாலு சீட்டை கொடுங்க, நாங்கள் நாற்பது ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்றத வந்து ஒரு ஆணித்தரமாக ஒரு தம்பி வந்து பதிவு போட்டிருந்தாப்புல.
ம் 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 ஆ ஆஹா
ஆனால் அந்த பதிவை வந்து நான் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு கடந்து போயிட முடியாது.
சரி. ஆ ஆ ஆ
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மற்ற கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு.
ம் ம் ஆ ஆ
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கட்சியில தலைவர் ஜெயிச்சிட்டா என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தலைவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரைக்கும் தொண்டர்களும் உறுப்பினர்களோட அவருடைய உளவியலை எப்படி என்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் திருமா அவர்கள் வெற்றி பெற்றால் நானே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்கு இயற்கையாகவே.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் தான் வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாலு வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து வைத்த டிமாண்டை வந்து ஒரு திமுக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இழுபறி இல்லாமல் அவங்க கேட்குற தொகுதியை கொடுத்துட்டா தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் பம்பரமாக வேலை பார்த்து நாற்பது புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியை வெற்றி பெற வைப்பார்கள் என்பதை தான் அந்த அந்த கரு.
ஆ ம் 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 ஆ ஆ ஆ ஆ இப்போ இந்த நீங்கள் சொல்கிறதுப்பயே நமக்கு அந்த ஒரு இது தெரியுது, பவர் தெரியுது.
ம்
அதாவது அவன் எவ்வளோ ஒரு உளவியலை சொல்லியிருப்பான்றதை பாருங்களேன். அதாவது நீங்கள் நாலு கொடுத்து பாருங்க, நாங்கள் நாற்பது ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக வந்து அவங்களுடைய தலைவர் மேலே அவங்க வந்து பற்று வச்சிருப்பாங்கன்றது வியப்பாக இருக்குல்ல.
இல் தலைவர் வந்து எல்லா பேருமே ஒரு கட்சிக்கு ஒவ்வொன்று சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஆனால் தலைவர் மேடையில் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை இருக்கு, உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
ம் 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 ம்
அப்போ வந்து அவங்க தன்னுடைய உயிராகவே தலைவரை நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த கான்செப்டில் தான் என்ன பண்ணுறாங்க, தலைவர் வந்து அவர் எந்த அளவுக்கு கௌரவமாக இருக்காரோ அதை மட்டும்தான் அந்த மக்கள் விரும்புகிறார்கள்.
ஆ ஆ. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல, இந்த மாநாட்டில் கூட முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளைன்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் வந்து நிக்கல அந்த வாய்ஸ், அந்த மக்களுடைய வாய்ஸ் வந்து நிக்கல.
ம் ம்
அப்படியே அந்த அவ்வளோ கத்துறாங்க. அந்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைன்னு சொன்னோன்னே அப்படி கத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகளின் வெளிப்பாடாக தான் அந்த தம்பி அந்த மாதிரி பதிவு போட்டுருப்பான் நினைக்கிறேன். நாலு கொடுத்து பாருங்க, நாற்பது ஜெயிச்சு காட்டுறான் அப்படின்ற மாதிரி.
உண்மையான விஷயத்தை தான் சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்றேன் தோழர்.
ம் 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 ம்
அதாவது வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க.
சரி. ஆ ஆ
இந்த மதிய உணவு திட்டம் எங்க ஆரம்பிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, விருதுநகர் பக்கத்துக்கு போறாரு.
ஆ ம் ம்
ஒருத்தன் வந்து கிழிஞ்ச டவுசரை போட்டுக்கிட்டு மாடு மேடு, சின்ன பையன் மாடு மேடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்.
ம் ம் ஆ ஆ ஆ
ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு போகலாம் அப்படி பள்ளிக்கூடம் கட்டிட்டாரு, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல, ஏப்பா போலேன்னு கேட்கிறாரு.
ம் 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 ம்
கேட்டோன்னே அந்த பையன் சொல்றான், இங்க கஞ்சி கூழெல்லாம் ஊற்றுவாங்க, அதனால நான் இங்கே மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்
உடனே பெருந்தலை காமராஜர் சோறு போட்டா பள்ளிக்கூடத்துக்கு போவியா அப்படின்னு கேட்டார்.
ம் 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 ம்
ஆமா அப்படின்றது வந்து சொல்றேன். உடனே மதிய உணவு திட்டம். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிறுவனுடைய என்ன கோரிக்கை வச்சானோ அது முன்னாடி தான் மதிய உணவு திட்டம்.
ம்
அதனால தான் ஒரு சமூக மாற்றம் ஏற்பட்டுச்சு.
ம்
அது மாதிரி வந்து உளவியலா ஒரு சிறுவர் சொல்லியிருக்க அந்த கருத்தை புரிந்து கொண்டு திமுக நடைமுறைப்படுத்தினால் எப்படி வந்து மதிய உணவு திட்டம் வந்து வரலாறு பேசப்படுகிறதோ, நாலு தொகுதியை கொடுத்தா நாற்பதுமே உண்மையிலே ஜெயித்து கொடுத்து விடுவார்கள் விடுதலை சிறுத்தைகள்.
ம் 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 ம்
அதற்கு தான்
ஒரு சின்ன பையனுடைய கருத்து இல்லை சமூக வலைத்தளம் ஏதோ ஒருத்தன் வந்து சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி கருத்து மாதிரி கடந்து போயிடக்கூடாதுன்றீங்க.
ஆமா, ஜஸ்ட் லைக் தன் போயிடாதீங்க.
ஆ ஆ ஆ
இதுதான் வந்து இந்த மக்களுடைய வெளிப்பாடு.
ம் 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 ஆ
அந்த ஒரு எக்ஸ்போசரை வந்து அந்த கூட்டணி கட்சிகள் புரிந்து கொண்டால் இன்றைக்கு இருக்க இந்திய கூட்டணி ஆட்சி அமரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டை பாண்டிச்சேரி கூட நாற்பது ஜெயிக்கணும்.
ம் ம் ம். ஆமா, ஆமா. இப்ப ரொம்ப இன்னொரு இதுலயே ஒண்ணு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதனால ம்
அதாவது இது நான் இது சொல்லி தான் ஆகணும்.
ம்
கடந்த தேர்தலையும் கூட சட்டமன்ற தேர்தலையும் கூட வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வந்து புறக்கணித்ததன் விளைவாக தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சிகள் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறையா அரசியல் ஆய்வாளர்களும் கூட கூறுறாங்க. இது கூட ஒரு வகையில ஏத்துக்கிற வேண்டிய உண்மைதான்.
அதாவது வந்து கடந்த முறை வந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணி உருவானனுடைய விளைவு தான்.
ம், ம்.
அதாவது வெற்றி பெறுவதற்கு என்பது வந்து அண்ணன் திருமா சொன்னதை போல ஒரு பவனுக்கு அரை கிராம் தேவை இருக்கு இல்லையா?
ம். ஆ, ஆமா. ஒரு இதுல சொல்லியிருப்பாரு. ஆ, ஆ.
ஆமா, அந்த அரை கிராம் இருந்தா தானே வெற்றியை தீர்மானிக்க முடியும்.
ம், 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 ம்.
அந்த அரை கிராம் தான் விடுதலை சிறுத்தை அப்படின்றத அண்ணன் திருமா சொல்றாரு.
விடுதலை சிறுத்தை கட்சி. ஆ.
நான் இன்னைக்கு சொல்றேன், அது அரை கிராம் இல்ல, அது இன்னைக்கு வந்து நாலு கிராமா மாறி போச்சு, ரெண்டு கிராமா மாறி போச்சு.
ம், ம். ம், ம். ஆ, ஆ. ஆ, ஆ.
ஒவ்வொரு தொகுதிக்கும் கிராமங்கள் மாறுகிறது.
ஆ, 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 ஆ.
அண்ணன் வந்து அன்னைக்கு அரை கிராம் சொன்ன விஷயங்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியில வந்து நாலு கிராமா இருக்கு, ஒரு தொகுதியில மூணு கிராமா இருக்கு, ஒரு தொகுதியில ரெண்டு கிராமா இருக்கு, ஒரு தொகுதியில வந்து பார்த்தோம்னா அஞ்சு கிராமாவும் விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட் பேங்க் இருக்கு.
ம். ம், ம், ம். ம், ம். ஸோ தீர்மானிக்கின்ற சக்தியா வந்து இருக்கிறாங்கன்ற மாரி.
இன்னைக்கு மாறி இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட் பேங்கை வந்து மாறி இருக்குங்க.
ம். ம். ம், ம், ம்.
அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ம், ம், ம்.
ஆனா ஒரு காலத்துல
<laughs> இங்க பிஜேபி வந்து இங்க நாங்க தான் வந்து இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க எதிர்கட்சியா இருந்த விஜயகாந்த் கட்சி எதிர்கட்சியா இருந்துச்சு, இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு, ஓகே முடிஞ்சு வச்சு.
ஆ. ம், ம். ம், ம்.
ஆனால் அவரும் கூட மக்கள் நல கூட்டணியில வந்து அந்த ஓட் பேங்க் வாங்கல. அண்ணன் திருமா வந்து வெற்றி பெற்றார், எண்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி.
ம், ம். ஆ, அது கூட ஒரு சூழ்ச்சிகள்னு சொல்லி நமக்கு தெரியும்.
ஆனால் சூழ்ச்சி.
ஆ.
அப்ப அந்த அணியிலே வந்து அதிக ஓட் வாங்கின லீடர் வந்து அண்ணன் திருமா தான்.
ம், ம். திரும்ப. ஆ.
அப்ப வந்து அந்த கட்சிக்கெல்லாம் தாண்டி வந்து நின்ட்டார். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இதை வந்து மூன்றாவது பெரிய கட்சி பரிணாமம் பெற்றிருக்கிறது.
ம், ம், ம். ம், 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 ம்.
ஆக அந்த அடிப்படையில வந்து அண்ணன் திருமா கேட்கிற நாலு தொகுதியை கொடுத்தால் கண்டிப்பாக வந்து முப்பத்தொன்பது பிளஸ் நாற்பது ஒன்று புதுச்சேரி ஜெயிப்பார்கள்.
ம், ம். ம், ம். ம், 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 ம்.
நம்ம விடுதலை சிறுத்தை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பிளஸ், இவர் எந்த சஞ்சலப்படுத்தாம இவருடைய கோரிக்கையை ஏற்றாலே இவங்க என்ன செஞ்சிருவாங்க, அந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா ஐயோ காலையிலேருந்து ஓட்டு சேகரிக்க போகணும், மக்களை சந்திக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம எட்டு மணி நேரம் பார்க்கக்கூடிய வேலையை வந்து பதினாறு மணி நேரம் கூட பார்க்கக்கூடிய ஆட்கள் உண்டு.
ஆ, ஆ. ம். ம். ம், ம். ம், ம். ம், ம். ம், ம், ம். ம், ம், ம்.
அண்ணன் திருமாவை திமுக நம்பிவிட்டது, இந்திய கூட்டணி நம்பிவிட்டது.
ம், ம், ம்.
ஆக அந்த நம்பிக்கையை நாம் காப்பாற்றி ஆக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கடுமையாக களத்தில் நின்று வேலை செய்வார் என்பது தான் அந்த அந்த பையன் அந்த வலைதளங்கள் எழுதினாப்லையா, அது உண்மை, அது யதார்த்தம்.
ம், ம். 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 ஆ, ஆ, ஆ. ம்.
ரெண்டாவது வந்து ஒவ்வொரு தலைவர் வெற்றி பெற்றா என்ன செய்வோம், நம்ம தலைவர் தான் ஜெயிச்சிட்டாருன்னுவோம்.
ம், ம். ம், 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 ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஆனா விடுதலை சிறுத்தை அப்படியே மாறி இருக்கிறது.
ம், ம், ம்.
அவர் ஜெயிச்சாலும் இவன் தான் ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவான், அவர் ஃபீல் பண்ணா இவன் ஃபீல் பண்ணுவான்.
ம், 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 ம்.
அப்படி ஒரு வந்து கெமிஸ்ட்ரி தலைவர் அண்ணன் திரும்ப வந்து இந்த மக்கள்கிட்ட விதைச்சிருக்காரு.
ம், ம். ம், ம். ஆ, இப்ப அதே மாதிரி போன முறை வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு தொகுதியில வந்து நின்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க. ஒரு நூறு சதவீதம் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வட்டம் vck என்ன பண்றாங்கன்னா பொது தொகுதியை வந்து காரணம் பண்ணியிருக்காங்க. பொது தொகுதின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பொது தொகுதிகள் வந்து மொத்தம் ஆறு சட்டமன்ற, எல்லாத்துக்குமே ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வரும். ஸோ அப்படின்ற பொது தொகுதி வந்து காரணம் பண்ணியிருக்காங்க, டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பொது தொகுதி வந்து vck வெற்றி பெறுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கடந்த சட்டமன்ற தொகுதியில் ஆறு தொகுதி கொடுத்தாங்க, நாலு தொ
ம், ம். ஏன்னா சமூக வலைத்தளங்கள் வந்து சில அரசியல் தீர நபர்கள்லாம் அந்த மாதிரி கேட்குறாங்க கேள்வி, அதுக்கு சொல்றேன்.
இல்லை அதுக்காக கடந்த முறை ஆறு சட்டமன்றத்துல இருந்து நாலு தனி தொகுதி கொடுத்தாங்க, ரெண்டு பொது தொகுதி கொடுத்தாங்க.
ஆ. ம்.
அந்த நாலு தனி தொகுதியில் ரெண்டு தோல்வி ஆகி போச்சு, ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க.
ம், ம். ஆமா. ஆ.
ஆனா பொது தொகுதி ரெண்டுமே ஜெயிச்சிட்டாங்கல்ல.
நூறு பர்சன்டேஜ் வாக்குவாங்க.
ஆமா, அதாவது வந்து ஆமா, கன்சிராம் காலத்துல கூட வந்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல வந்து பார்த்தோம்னா தனிச்சு நிற்கும் போது அங்க வந்து பொது தொகுதியெல்லாம் அதிகமாக ஜெயிச்சாங்க.
வெற்றி விகிதம். ஆ. ம். ம். ம், ம், ம். ஆ, ஆ, ஆ.
ஸ்டார்டிங்ல பொது தொகுதியுடைய ஓட் பேங்க் வந்து சிதறாம ஒழிஞ்சு, தனித்தொகுதியில் நிற்கும் போது வந்து இங்கே ஒரு செட்டில் காஸ்ட் நிற்பாரு, அங்கே ஒரு செட்டில் காஸ்ட் தான் நிற்பாரு.
ம், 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 ம். ம். ம், ம். ம், ம்.
அதனால வந்து ஓட் பேலன்ஸ் சொந்த பந்தம் பிரியம்.
ம், ம், ம்.
பொது தொகுதியில் நிற்கும் போது வந்து சாலிடா அப்படியே விழுகிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வின்னர் கேண்டிடேட்டா மாறிடுறாங்க.
ம். ம், ம். ம், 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 ம்.
அதனால வந்து பொது தொகுதியில் வந்து நூறு சதவீத வெற்றி, ஏழு தொகுதி கொடுத்தாலும் ஏழு வெற்றி, நாலு கொடுத்தா நாற்பது வெற்றி.
ம், ம். ம், ம். இல்ல, நம்ம அப்படி போற போக்கில சொல்லிட முடியாது இல்லையா? அவருடைய களப்பணிகள் ஒண்ணு இருந்தா தானே வந்து நம்ம வந்து அதை, அதை மையப்படுத்தி வந்து பேச முடியும். பொது தொகுதியில வந்து, அஹ், thirumavalavan இது இதெல்லாம் பண்ணியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாம போற போல சொல்லிட முடியாது இல்லையா?
அவர் பொது தொகுதிக்காக என்னங்க செய்யலை?
ம்.
இன்னைக்கு என்பிஆர் என்ஆர்சி சிஏஏ சட்டம் கொண்டு வரும் பொழுது அதாவது வந்து இருபத்தஞ்சு லட்சம் பேரை திரட்டி வந்து சென்னை, மதுரை, திருச்சி திருச்சியவே திணறடிச்சு இருபத்தஞ்சு லட்சம் பேர் திணறடிச்ச தலைவர் அண்ணன் thirumavalavan.
ம், ம். ம், ம். ம்.
யாருக்கா?
ம்.
என்பிஆர் என்ஆர்சி சிஏஏ சிறுபான்மை சிறுபான்மை சமூகத்துக்காக நின்றாருங்க களத்துல.
பொது சமுதாய மக்கள். ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அந்த மக்களுக்காக வந்து கடுமையா எதிர்த்தாரு.
ஆ, ஆ, ஆ.
அது அதாவது வந்து மோடியை, பாரத பிரதமரை வந்து மோடியை எதிர்த்தார். யாருக்காக? சிறுபான்மை மக்களுக்காக எதிர்த்தார்.
ம், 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 ம்.
இங்க வந்து அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி வந்து மாணவி கர்நாடகத்தில் என்ன நடந்து தெரியும், இந்துத்துவவாதிகள் மாணவர்கள் விரட்டினாங்க.
ம், ம், ம்.
ம், ம்.
அதை வந்து நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் அதற்கு எதிர் முழக்கமாக ஜெய் பீம் அல்லாஹ் அக்பர் அப்படின்ற வந்து பாராளுமன்றத்தில் முழங்கினாருங்க.
ம். ம், ம், ம்.
ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடுக்காக யார் பேசினா? மருத்துவ படிப்புல யார் பேசினா?
ம்.
தலைவர் தானே பேசினாரு, வாங்கி கொடுத்தாருல, வாங்கிட்டாங்கல்ல.
ம், ம். ஆ. ம், ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா உயர்நீதிமன்ற நீதிபதியில வந்து ஓபிசி மக்களுக்கான பங்கீடு இல்ல.
ம், ம். இல்ல. ஆ, ஆ. ம், ம், ம்.
அதே மாதிரி வந்து தீர்மானமா இந்த இதுல மாநாட்டில் வந்து அது மாநாட்டில் நிறைவேற்றுற பெரிய விஷயம்.
தீர்மானமா நிறைவேத்திருக்காங்க அத. ஆமா. ஆ. மாநாட்டுல தீர்மானம் நிறைவேத்திருக்காங்க.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இருக்க இருந்த மேடம் மாநாடு, அதுக்கடுத்து இந்திய கூட்டணியுடைய கம்யூனிஸ்ட்,
ம். ம். முன்ன. அதான் எல்லா கட்சிகளுமே இது டிமாண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காரு.
அதாவது வந்து இது ஒரு தீர்மானமா நிறைவேற்றி இந்த கோரிக்கையை இந்திய கூட்டணிக்கு வைக்கிறேன்றதை அதில் பதிவு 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 செய்திருந்தார்.
ஆ. இப்ப ஆ இப்ப நீங்க சொன்னதுலேயே இன்னொரு விஷயத்த நீங்க நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க.
ஓபிசி
ஆ, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் vck என்ன பண்ணாங்கன்னா ஓபிசி மக்களுக்காக போராட்டம் பண்றாங்க. மருத்துவ மத்திய தொகுப்புல இரு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை பறித்ததற்காக போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் போராட்டம் பண்றாங்க. நம்மளுடைய உரிமைக்களம் பிளாக் ஸ்பாட் வெப்சைட்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு சின்ன பையன் வந்து நம்மகிட்ட பேட்டி கொடுத்தான். அப்ப அவன் சொல்றான், நான் வந்து மதுரை கலெக்டர் ஆஃபீஸ் வழியா போய்க்கிருந்தேன். விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து கையில வந்து பதாகை எல்லாமே வச்சுக்கிட்டு ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடை பறிக்காதே என்ற மாதிரி பதாகை வச்சுட்டு போராட்டம் பண்ணிக்கிருந்தாங்க. நான் கல்லூரி படிக்கிறேன், எனக்கே வந்து எங்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்படுற விஷயம் எனக்கு தெரியலை. அப்பதான் போய் கேட்டேன், என்னங்கன்னு கேட்டோடனே இந்த மாதிரி ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிச்சுட்டாங்களாம்ப்பா அப்படின்னு சொல்லி அதுக்காக நான் போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொன்னோடனே, ஓ vck இதுக்காக தான் போராட்டம் பண்றாங்களான்னு சொல்லி அன்னைக்கு தான் vck பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஒரு சின்ன பையன் வந்து எனக்கு முதல்ல பேட்டி கொடுத்துருந்தான். அதுதான் என்னுடைய பிளாக் ஸ்பாட் வெப்சைட்லேருந்து போட்டிருக்கேன் இந்த விஷயத்த.
இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா, இது மாதிரி வந்து மக்கள்கிட்ட அவருடைய பணிகளை வந்து விடுதலை சிறுத்தைகளும் சரி ஜனநாயக சக்திகளும் இன்றைக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ம், ம். ம், ம், ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இன்னைக்கு எல்லா சமூகத்திலிருந்து விடுதலை சிறுத்தையை தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம், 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 ம்.
குறிப்பாக வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலும் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தும் இணைத்துக் கொள்கிறார்கள்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து ஒரு பொது கட்சி என்கின்ற மூன்றாவது பெரிய கட்சியாக பரிணாமம் பெற்றிருக்கிறது.
ம், ம். ம், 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 ம்.
ஆக அந்த அடிப்படையில தான் வந்து அந்த தம்பி சிறுவர் அந்த இதை எழுதியிருக்கிறாரு.
ம். ம், ம், ம்.
அதை திமுக செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ம், ம். ஆ, ரொம்ப மகிழ்ச்சி சார். உண்மையாவே பல்வேறு வகையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பா அது வந்து அந்த முகநூலில் எழுதிய, சமூக வலைத்தளங்களில் எழுதிய அந்த பையன், அதாவது நான்குல நான்கு நீ கொடுத்து பாருங்க, உறுதிப்படுத்தி பாருங்க, நாற்பதை வெற்றி பெற்று காட்டுறா அப்படின்ற மாதிரி அவர் அந்த சிறுவன் எழுதிய பதிவு வந்து உள்ளபடியே ஆ, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை தீர்மானிக்க போகுது அப்படின்றத தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. உங்களுடைய கருத்துக்களின் மூலமாகவும் அதை தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. கண்டிப்பாக நம்மளை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அமைதி உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி.